ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சார் ரேசிங்கில் இருக்கப்ப அவரோட கார் தீப்பற்றினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்ஜின் கோளாறு காரணமாக அந்த கார் செம்மையாக ஃபயர் ஆகிடுச்சு. ஆனால் நம்ம தல அஜித் சார் அந்த காரில் இல்லை, நம்ம தல அஜித் சாரோட டீம் காரில் தான் அந்த நெருப்பு பற்றிக்கிச்சு. இதனால் சோஷியல் மீடியாவில் தலை ஓட்டிட்டு வந்து தான் நெருப்பு பற்றிக்கிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. பட் அது உண்மை இல்லை அப்படின்னு அப்போவே நிறைய பேர் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நம்ம தல அஜித் சார் ஒவ்வொரு டைமும் ரேசிங்கில் இருக்கப்ப ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆகுது தான். ஆனால் அதுக்காக அது நம்ம தல அஜித் சாரோட ஃபால்ட் எதுவுமே இல்லை. ஒன்று நம்ம காரோட ஃபால்ட்டாக இருக்கலாம், இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்களோட ஃபால்ட்டாக இருக்கலாம். அண்ட் இதுக்கு மூலமாக நம்ம தல அஜித் சார் மேலே எந்த ஒரு தப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா ரேஸ் ஓட்டுறது அப்படின்றது மிகப்பெரிய கஷ்டமான விஷயம். அது எல்லாருக்குமே புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தல அஜித் சார் அவரோட டாக்குமெண்ட்ரி ஃபிலிமே ரெடி பண்ணிட்டு இருக்காரு. AL Vijay டைரக்ஷனில் இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் உருவாக்கிட்டு இருக்கு. ஜி பிரகாஷ் தான் இப்போ மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. ஸோ தரமான அதுவும் ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக மியூசிக் போட்டு கொடுப்பாரு ஜி பிரகாஷ். இப்போ ரீசெண்டாக நம்ம தல அஜித் சாரோட ரேசிங்கில் ஜி பிரகாஷ் போய் மீட் பண்ண விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் மட்டும் இல்லை, நயன்தாரா, விக்னேஷ் சிவன், சிபி சத்யராஜ், STR, Yuvan இப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் நம்ம தல அஜித் சாரை நேரில் பார்த்து விஷ் பண்ணி அவ்வளோ சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனால் நம்ம தல அஜித் சாரும் நம்மளுக்கான செம்மையான மெசேஜை கொடுத்துருக்காரு. என் ரசிகர்களுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், அவங்களுக்கும் ஒரு நல்ல காலம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் சீக்கிரமே ரேஸில் வின் பண்ணிட்டு AK64ல ஜாயின் பண்ணி நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறீங்க. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் நம்ம காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.